SIR அவருடைய பெயர் இணைக்கப்பட்டிருக்கிறதா, விடுபட்டிருக்கிறதா, அதை எப்படி பார்க்கிறது என்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். இது தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரப்பூர்வமான இணையதளம் electoralsearch.eci.gov.in. இந்த முகவரியில போய் நம்ம பார்க்கணும். இதுலயும் ஒரு குழப்பம் இருக்கு. 2025லயும் இந்த இணையதளத்துல தான் பார்த்தோம். 2026 SIR பட்டியல் இதே இணையதளத்துல தான் பார்க்கணும் போது நிறைய பேருக்கு இது முன்னாடி உள்ளதா, இப்போ வந்து இது தீவிர SIRக்கு பிறகு உள்ளதா என்ற ஒரு சின்ன குழப்பம் எல்லார்கிட்டையும் இருக்கு. அந்த குழப்பத்தை நம்ம எப்படி சரி செய்யறதுன்றதா இப்ப நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சவால். இதுல எந்த மொழி என்பதை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் எந்த ஸ்டேட் அப்படின்றதையும் நம்ம தேர்ந்தெடுக்கணும். நம்முடைய எபிக் நம்பர், நம்முடைய எபிக் நம்பரை இதுல நம்ம என்ட்ரி பண்ணதுக்கு அப்புறம் கீழே ஒரு கேப்சா கேட்டிருப்பாங்க. இப்படி சர்ச் கொடுத்துட்டோம்னாக்கா நம்முடைய ரிசல்ட் வந்துடும். இது முந்தையதா SIRக்கு பிந்தையதா என்ற ஒரு கேள்வி நமக்கு வந்ததுனாக்கா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய சில அம்சங்கள் இருக்கிறது. இதுல இந்த பார்ட் நம்பர்னு ஒண்ணு இருக்கும். இது மேக்சிமம் நிறைய பேருக்கு மாறுது. அப்படி மாறவில்லை என்று சொன்னால் நம்முடைய சீரியல் நம்பர் மாறி இருக்கும். இந்த ஒருத்தரை சேர்க்கிறது ஒருத்தர் நீக்கிறதுன்றது அந்த அடிப்படைகள்ல சீரியல் நம்பர் பெரும்பாலான மக்களுக்கு மாறி இருக்கு. அதற்கு பிறகு நம்முடைய ஏஜ், ஏற்கனவே இருந்த பழைய பட்டியல்ல பழைய வயது இருக்கும். இப்போ கரண்ட்ல உள்ள இந்த ஏஜ் உங்களுக்கு இருக்கான்றதை check பண்ணோம்னா இது புது பட்டியலா பழைய பட்டியலா என்பதை நம்மால உறுதி செய்ய முடியும்.